ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000லேருந்து 1,20,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 19th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு Power Grid Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசோட ஒரு மிகப்பெரிய மின்சாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், ட்ரைனிங் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 22 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ, பிடெக் இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனோ, ஸோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, இதெல்லாம் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஈஸி கேட்டகரியில் தான் வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமாக 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி, எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 30,000லேருந்து 1,20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ 30,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலவன்ஸ் வந்து இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து 50,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு மட்டும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து 500 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போகுதுன்னா, இங்கேயே வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கேட் 2024ல் நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு வந்து ஒரு 85% ஆஃப் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷனுக்கு வந்து ஒரு 3% இருக்கும். பர்சனல் என்ட்ரிக்கு வந்து பாருங்கள் ஒரு 12% வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதை வச்சு தான் 100%க்கு வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ கேட்டோட மார்க்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன், அதுக்கப்புறம் பர்சனல் என்ட்ரி வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் அந்த ஃபைல் சைஸ் படி ஸோ ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து 19th டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.